கிரேக்க புராணங்களில் புராண நகரமான டிராய்வை மையமாகக் கொண்ட ஒரு பிரபலமான கதை உள்ளது. டிராய் முதலில் ஒரு செழிப்பான மற்றும் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக இருந்தது. இது ட்ரோஜன் போருக்கு பிரபலமானது. இந்த போர் கிரேக்க கவிஞர் ஹோமரின் இலியத் மற்றும் ஒடிசி கவிதைகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. டிராயின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியின் கதை வரலாறு, புராணங்கள் மற்றும் இலக்கியங்களின் கலவையாகும். டிராய் எழுச்சி. டிராய் நிறுவப்பட்டது மற்றும் எழுச்சி ஒரு புராண கதை. டிராய் நகரம் ஜீயஸ் மற்றும் பிளேயட்ஸ் எலெக்ட்ராவின் மகன் டார்டானஸ் என்பவரால் நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. டார்டானஸ் தர்டானியா இராச்சியத்தை நிறுவினார். இது பின்னர் டிராய் என்று அறியப்பட்டது. அடுத்த அரசர் திராஸ் ஆவார். அவர் நகரத்திற்கு டிராய் என்று பெயரிட்டார். திராஸின் மகன் இல்லஸ் ஒரு புதிய நகரத்தைக் கட்டி அதற்கு இலியம் என்று பெயரிட்டார். இது டிராய்க்கு மற்றொரு பெயர். ட்ரோஜன் போரின் கதை. டிராய் வரலாற்றில் மிகவும் பிரபலமான நிகழ்வு ட்ரோஜன் போர் ஆகும். டிராய் இளவரசர் பாரிசுக்கும் ஸ்பார்டா ராணி ஹெலனுக்கும் இடையே ஏற்பட்ட காதல்தான் போருக்குக் காரணம். ஹெலன் ஸ்பார்டாவின் மன்னராக இருந்த மெனலாஸின் மனைவி. பாரிஸ் ஹெலனை கடத்தி டிராய்க்கு அழைத்துச் செல்கிறார். இது கிரேக்கர்களை கோபப்படுத்துகிறது. மெனலாஸ் அவரது சகோதரர் அகமெம்னோன் தலைமையில் கிரேக்கர்களை திரட்டி டிராய் மீது போரை அறிவித்தார். இந்த போர் 10 ஆண்டுகள் நீடித்தது மற்றும் அகில்லெஸ், ஹெக்டர் மற்றும் ஒடிசியஸ் போன்ற பல புகழ்பெற்ற போர்வீரர்கள் இடம்பெற்றனர். டிராய் அழிவுடன் போர் முடிந்தது. கிரேக்கர்கள் ஒரு பெரிய மரக் குதிரையை உருவாக்கி அதன் உள்ளே வீரர்களை மறைத்து வைத்தனர். ட்ரோஜன்கள் இந்த குதிரையை ஒரு பரிசாக நகரத்திற்குள் கொண்டு வந்தனர். இரவில் கிரேக்க வீரர்கள் தங்கள் குதிரைகளில் இருந்து இறங்கி டிராய் நகரத்தை அழித்து பாரிஸ் மற்றும் அவரது குடும்பத்தினரை கொன்றனர். டிராயின் வீழ்ச்சி. டிராய் வீழ்ச்சி ஒரு பேரழிவு நிகழ்வு. ட்ரோஜன் போருக்குப் பிறகு நகரம் முற்றிலும் அழிக்கப்பட்டது. கிரேக்கர்கள் நகரத்தை எரித்தனர் மற்றும் அதன் செல்வத்தை கொள்ளையடித்தனர். டிராய் மக்கள் பலர் கொல்லப்பட்டனர் மற்றும் தப்பிப்பிழைத்தவர்கள் அடிமைகளாக இருந்தனர். டிராயின் யதார்த்தம். டிராய் பற்றி நிறைய ஆராய்ச்சி மற்றும் விவாதங்கள் உள்ளன. பண்டைய கிரேக்க மற்றும் ரோமானிய எழுத்தாளர்களின் எழுத்துக்களில் டிராய் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் டிராய் இருப்பதைப் பற்றி பல கேள்விகள் இருந்தன. 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஹோமரின் டிராய் ஒரு உண்மையான நகரம் என்பதை தொல்பொருள் அகழ்வாராய்ச்சிகள் நிரூபிக்கத் தொடங்கின.
ஜேர்மன் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஹென்ரிச் ஸ்லிமேன் 1870களில் இன்றைய துருக்கியின் ஹிசார்லிக்கில் அகழ்வாராய்ச்சியைத் தொடங்கினார். மேலும் பண்டைய நகரமான டிராய்வின் எச்சங்களை கண்டுபிடித்தார். இந்த அகழ்வாராய்ச்சிகள் டிராய் நகரம் கிமு 3000 முதல் இருந்ததையும் கிமு 1200 இல் அழிக்கப்பட்டது என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. திராய் இடம் மற்றும் சகாப்தம். டிராய் இன்றைய துருக்கியின் வடமேற்கில் டார்டனெல்லஸ் ஜலசந்திக்கு அருகில் அமைந்திருந்தது. இது அனடோலியா தீபகற்பத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. திராய் தொல்பொருள் தளம் ஹிசார்லிக் என்று அழைக்கப்படுகிறது. அகழ்வாராய்ச்சிகள் வெவ்வேறு காலங்களைக் குறிக்கும் ஒன்பது வெவ்வேறு நிலைகளைக் கண்டறிந்துள்ளன. சுருக்கமாக டிராய் கதை காதல், பழிவாங்குதல், வீரம் மற்றும் துரோகம் ஆகியவற்றின் கலவையான டிராய் கதை ஒரு காவியப் போர்க்கதை. டிராய் வீழ்ச்சி கிரேக்க தொன்மவியலின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாகும். இதன் விளைவாக வரலாற்றிலும் இலக்கியத்திலும் நகரத்தை அழியாமல் நிலைநிறுத்தியுள்ளது. உண்மையில் டிராயின் எச்சங்கள் அது ஒரு உண்மையான நகரம் என்பதையும் பண்டைய காலங்களில் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதையும் நிரூபிக்கிறது.